ஆண்டால் திருப்பாவை பாசுரங்களை தினமும் கேட்பதால் வாழ்க்கையில் பல நன்மைகளும் ஏற்படும் ஆதலால் இந்த பாசுரங்களை தினமும் கேளுங்கள் பாசுரம் ஒன்று மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவேர் போதுமினோ நேரிழ சீர்மல்கும் வாய்ப்பாடு செல்வச் சிறுமீர்காள் பூர்வேல் கொடுந்தொழிலன் அந்த கோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி இளம் செங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்தேலோரெம்பாவாய் பாசுரம் இரண்டு வையத்து வாழ்வீர்கள் நாம் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பையத்துகின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் உடையோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயுமாறெண்ணே உகந்தேரோரெம்பாய் பாசுரம் மூன்று ஓங்கி உலகலந்த உத்தமன் நாங்கள் நம் பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் லூடு ஓங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைவற்று வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் நான்கு ஆழிமழைக்கண்ணா நீ கைகரவேல் ஆழியுள் போக்கு முகந்தோடுவார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாவன் கையில் ஆழி போல் மென்னே புரி போல் நின்றிருந்து தாழாதே சார்கம் சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய் பாசுரம் ஐந்து மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய்ய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போயபிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய் பாசுரம் ஆறு புள்ளும் சிலம்பினகான் புல்லறையின் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழியக்காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் சுரம் ஏழு கீச்சு கீ சென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழலாட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த படுத்த கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலூர் எம்பாவாய் பாசுரம் எட்டு கீழ்வானும் வெள்ளன்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மெக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரைப் போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா வென்றாய்ந்து அருளேலோர் எம்பாவாய் வாசுரம் ஒன்பது தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலனை மேல் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்து மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் பாவாய் பாசுரம் பத்து நோற்றுச் சுவர்க்கம் புக்கின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்மிடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் பொண்ணியனால் நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாயருங்கலமே தேற்றமாய் வந்து எம்பாவாய் பாசுரம் பதினொன்று காற்றுக் கரவை கணங்கள் பலகரந்து செற்றா திரளழியச் சென்று சிறு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்துத் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் வாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் எம்பாவாய் வாசுரம் பனிரெண்டு திளங் கற்றருமை கன்றுக்கு இறங்கி நினைத்த முலை வழியே நின்று வாள் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நச்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடைவற்றை சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானே பாடவும் நீவாய் திறவாய் இணைத்தா நெழுந்திராயிதன்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் எம்பாவாய் பாசுரம் பதிமூன்று வாய் கேண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானே கீர்த்திமை போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக் பாவை கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதறிக் கண்ணினாய் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிந்து கலந்தேலோரெம்பாவாய் பாசுரம் பதினான்கு உங்கள் புழக்கடை தோட்டத்துவாவியுள் செங்கழிநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான் செங்கல் புடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் உடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலூர் எம்பாவாய் பாசுரம் பதினைந்து எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லன் ரழையேன்மே நங்கைமீற் போதருகின்றேன் வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயெரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் கொள் வல்லானைக் கொன்றானை மாற்றாரே மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய் பாசுரம் பதினாறு நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே குடித்தோன்றும் தோரண வாயிற் காப்போனே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் திரழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீ எம்பாவாய் பாசுரம் பதினேழு அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் அந்த கோபாலா எழுந்திராய் கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாயறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொர்க்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் எம்பாவாய் பாசுரம் பதினெட்டு உந்து முதகளிற்ற்சன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளேனப்பின் பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தில் மேல் பல்கால் குயிலினங்கள் கூமி பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் வாட செந்தாமரை கையால் சீரார் திரவாய் வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் வாசுரம் பத்தொன்பது குத்து கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் ஓங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பாவாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் தொயிலழவுட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் என்று தகவேலோரெம்பாவாய் பாசுரம் இருவது முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே திருவேதுயிலழாய் உக்கமும் தற்றொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் பாசுரம் இருபத்தி ஒன்று ஏற்றகலங்கள் எதிர்வங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் குற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றாது உனக்கு வலியுலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் எம்பாவாய் பாசுரம் இருபத்தி இரண்டு அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்தினன் வள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கண் எம் எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் அங்கன் அங்கண் கொண்டு எங்கள் மேல் நோக்குது எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி மூன்று மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி வங்க எப்பாடும் பேர்ந்துதறி மோரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலினி பூவைப் பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே ஓந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளையிலோரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி நான்கு அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்று சென்றங்கும் தென்னிலங்கை செற்றாய் திரல் போற்று கொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்று கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்று குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கிடக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமே ஏற்றிப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி ஐந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர தருக்கிலானாகித் தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாட வருத்தமும் தேர்ந்து மகிழ்ந்தெலோரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி ஆறு மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பரையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் நிலையாய் அருளேலோரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி ஏழு கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடிப் கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடுபீழும் வரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் அடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி எட்டு கரைவைகள் சென்று கானம் சேர்ந்துன்போம் குலத்து உந்தன்னை பிறவே பெருந்தனே புண்ணியம் யாமுடையோம் உறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னைச் சிறுவேல் அழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் ரெம்பாவாய் பாசுரம் இருபத்தி ஒன்பது சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமறையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தாய் எற்றைக்கும் ஏழேள் பிறவிக்கும் உந்தொன்னோடு உற்றோமே யாவோ முனக்கேனாம் ஆட்செய்வோம் மற்றெனம் காமங்கள் மாற்றே லோரெம்பாவாய் பாசுரம் முப்பது வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்வையார் சென்றிரஞ்சே அங்கப் பறைகொண்ட ஆற்றை அணிமுதுவை பைங்கமல பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் ஈர் இரண்டு மாழ்வரைத் தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய் இந்த முப்பது பாசுரங்களையும் பாடி அருள் செய்த அம்மையார் ஆண்டாள் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன் இந்த பாசுரங்களை கேளுங்கள் வாழ்க்கையில் உயர்வு பெறுங்கள் நன்றி தொடரும்